Friends, happy Sunday. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் வாங்க எல்லாம் பார்க்கலாம், என்ன செய்ய போகிறோம்னு. இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்யறதுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். மீன் குழம்பு தான். அதுக்கு தேவையானது தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் எடுத்து வச்சுருக்கேன். இது சிம்பிளாக தான் செய்ய போகிறேன், அதனால இவ்வளோ தான். வேறு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு காட்டுறேன். குழம்புக்கு கரைக்கிறதுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். மசாலா ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் என்ன போட்டிருக்கேன்னா வெறும் மூணே மூணு பொருள் தான் போட்டிருக்கேன். வெங்காயம், தக்காளி, தேங்காய் பதை தான் போட்டிருக்கேன். குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கூடுதலாக போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், என்ன வந்து இது தேவையானதெல்லாம் எடுத்து முன்னாடியே வச்சுக்கிட்டேன், பார்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், வெந்தயம், உப்பு. என்ன மீன் வாங்கியிருக்கோம் இன்றைக்கி? இதை நான் ஃப்ரை பண்ண போகிறேன். மீன் பேர் வந்து வவ்வால் மீனுங்க. இது குழம்புக்கு நான் தனியாக வந்து சாலை எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் குழம்பு பண்ண போகிறேன். இதை வந்து இப்போ வந்து எங்கள் வீட்டில் சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி பெருசாக எதுவும் டிசைன் டிசைனாக இருக்காது. எங்கள் வீட்டில் திங்ஸே அவ்வளோதான். மீன் வறுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே அதையும் போட்டு கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு கலந்து வச்சுக்குவோம். அதுவுமே சிம்பிள் தான். எங்கள் வீட்டில் இவ்வளோ தான், பெருசாக எதுவும் இருக்காது. மற்ற வீட்டில் இருக்கிற மாதிரி கம்மியாக தான் பொருள் இருக்குது. ஓகேவா? நான் எங்கள் ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறேன்றதை வாங்க பார்க்கலாம். ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்கள். குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஏன்னா ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் எண்ணெயை போட்டு சமைக்க ஆரம்பிக்க முடியும். நான் குக்கரில் தான் செய்வேன். எங்கள் வீட்டில் குண்டான் கிடையாது. ஸோ அதை தான் குக்கரில் குழம்பு செய்ய போகிறேன். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் எப்படி நடக்க போகுதுன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சாதம் காலையிலே வடித்து வச்சுட்டேன். ரைஸ், ஒயிட் ரைஸு. இப்போ இது நம்ம காயறதுக்குள்ளே அடுத்த வேலையை பார்த்துருவோம். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீனெல்லாம் எடுத்து வச்சு நம்ம கலந்து வச்சுக்குவோம். மீனில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா இருத்தி எடுத்துருவோம். தண்ணி இருத்துனதுக்கப்புறம் தான் நம்ம அதை நல்லா மசாலா போட்டு வைக்க முடியும். ஸோ குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது எல்லாமே தலை பீசஸ்லாம் எடுத்து குழம்புக்காக எடுத்து வச்சுருவோம். நாங்கள் தலையெல்லாம் சாப்பிட மாட்டோம் வறுத்து. ஸோ அதெல்லாம் தலையை குழம்புல போட்டுருவோம். சரி, இது மீனோட ரேட் இன்றைக்கி 200 ரூபா, அரை கிலோ 200 ரூபா. மீன் பேர் அப்பப்போ மறந்துடுறேன், என்னமோ சொன்னாங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக குழம்புக்கு எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரை பண்ணணும் இல்லையா, அதுக்கு மசாலா கலக்கணும். ஸோ பீசஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு இப்போ வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் எடுத்துக்குவோம். கலருக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா டைட்டாக பாக்ஸ் டைட் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம உப்பு எடுத்துப்போம். உப்பு கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சம் தானே இருக்குது மீன், அதனால கொஞ்சமாக போட்டுக்குவோம். எடுத்து வச்சுட்டு அந்த பாக்ஸும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் என்ன போட போகிறோம்னா மிளகாத்தூள் தான், எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா மீன் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா இதில் நான் ஃப்ரெஷ் ஃப்ரை மசாலாவும் போடுவேன். ஸோ அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். தேவையானதில் எடுத்துகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து அது போட்டுக்கலாம். கவுச்சி வாடை வரக்கூடாது இல்லையா, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லோரும் எத்தனை பேர் போடுவீங்கன்னு தெரில. ஒரு சில பேர் போட மாட்டாங்க, அரைச்சி தான் போடுவாங்க. நாங்கள் அரைச்ச பேஸ்ட்டு தான் போடுவோம். இதோ கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து மீன் வந்து தவால ஒட்டாமல் வர்றதுக்காக போடுறது. கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் பவுடர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். எடுத்து பாக்ஸில் போட்டு பத்திரமா மூடி வச்சுட்டு, கொஞ்சமாக இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் ஆல்ரெடி சமைச்சி வச்சுருப்பேன். இது போன டைம் செஞ்சேன், இப்போவும் கொஞ்சம் இருக்குது. அதுவே இந்த மீனுக்கு போதும். ஸோ அதை நான் இதில் போட்டுக்கிறேன். இதுவே கரெக்டாக இருக்கும். இருக்கிறது எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டுக்கலாம். கம்மியாக தான் இருக்குது, அந்த கவரை ஃபுல்லாகவே போட்டுக்குவோம். எப்போவுமே நான் ஒரு 10 ரூபா பேக்கெட் வாங்குறேன்னா அதில் பாதி தான் சமைப்பேன், பாதி அப்படியே வச்சுட்டு இன்னொரு டைம் சமைச்சிக்குவேன். ஏன்னா நாங்கள் அரை கிலோ மீன் தான் வாங்குவோம், கரெக்டாக இருக்கும். அது வாங்க 10 ரூபா தான். அதே 2 டைம் செய்வேன், பாதி பாதியாக. இருந்ததில் தட்டி போட்டாச்சா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா அப்பப்போ கீழே கொட்டிக்கும், அவசரத்தில் உரமாக வச்சுட்டோன்னா கொட்டிடும். ஸோ கையோடு எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சது நல்லது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதுக்கு லெமன் போடணும். லெமனை கட் பண்ணிக்குவோம். இதில் இருக்கிற சாறு வந்து நமக்கு அந்த மசாலா கலக்க ஈஸியாக இருக்கும், தண்ணி போட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற எல்லாம் கொட்டையும் ரிமூவ் பண்ணிவிடுவோம். ஓகேவா? கசக்கும் இல்லையா, கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சாறு மட்டும் எடுத்துக்குவோம். சாரெல்லாம் நல்லா எடுத்து தேவையான அளவெல்லாம் இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம அந்த குழம்பு தாளிக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஊறி இருக்கும். அப்புறமா கடைசியாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். இதை நம்ம கொஞ்சம் இப்போ சாறு போதுமானது இருக்குது, இதை வச்சு நல்லா கலக்குவோம், நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்குள்ளேயே அந்த குக்கரில் இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும். குக்கரை வச்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா, அது நல்லா ஹீட் ஆனற வரைக்கும் இதை ஊறிட்டுருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிக்க போக போகிறோம். எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோ உப்பு காரம் நல்லா ஏறும். நல்லா கலக்கி விடுங்க, நல்லா பக்கம் நல்லா திருப்பி கலக்கி விடுங்க, எல்லா மீன்லையும் படுறது மாதிரி.
மசாலா நல்லா ஃப்ரை பண்ணுற மசாலாவை நல்லா பண்ணி வச்சுருவோம். அழகாக பண்ணி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. மீனுக்கு அழகாக பூஜை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை நான் நம்ம அழகாக மிக்ஸ் பண்ணதை எடுத்து க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். க்ளோஸ் பண்ணிட்டு தான் குழம்பு தாளிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ கடாயில் எண்ணெய் போட்டிருக்கோம். அது நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு பார்த்துட்டு ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டால் தான் நமக்கு அது குக் பண்ணி வரும், அழகாக குக் பண்ணி வரும். அவசரத்தில் குக் பண்ணோன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஓகேவா? நமக்கு சிம்பிளாக செஞ்சாலும் நல்லா செய்யணும். கொஞ்சம் டைம் எடுத்து ஒழுங்காகவே செய்வோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. நம்ம வெந்தயத்தை கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக போட்டுக்குவோம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் எண்ணெயில் ஹீட் ஆகட்டும். குழம்புக்கு சூப்பராக இருக்கும். மீன் குழம்புக்கு வெந்தயம் வந்து நல்லாயிருக்கும். அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த மற்றதெல்லாம் போட்டு தாளிக்கலாம். நல்லாவே ஹீட் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பக்கத்தில் வச்சுக்குவோம். ஸோ நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, அதுலேயே பச்சை மிளகா, கொத்தமல்லிலாம் வச்சுருக்கோம். ஸோ அதை தான் இப்போ நம்ம அடுத்தது போட போகிறோம். ஓகேவா? அடுத்த வீட்டில் நிறைய இருக்கும், செய்கிறதுக்கு நிறைய வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அவ்வளோவா பொருள் வாங்க மாட்டோம். சிம்பிளாக இருக்கிறத வச்சு சமைச்சிக்குவோம், அதுவே நல்லாயிருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செய்யணும்னு ஆசைப்பட்றவங்க இது ட்ரை பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். ஓகேவா? இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சி, நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மூணுத்தையும் மொத்தமாக ஒன்றாவே போட்டுக்கலாம். ஓகே, அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையும் ஹீட் ஆகிடுச்சி. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வெங்காய தக்காளிலாம் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும். நிறைய ஃபுல்லாக குக் ஆகணும்னு இல்லை, ஓரளவுக்கு குக் ஆனால் போதும். அப்போ தான் அழகாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குக் பண்ணிட்டிங்கன்னா மீன் குழம்புக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் அரை வேக்காடு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு குக் ஆனால் போதும். நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆக வரட்டும். நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்லா இதுவாகட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் கைவிடாமல் அப்படியே கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்டே இருப்போம். நல்லா குக் ஆகட்டும், குக் ஆகிட்டுருக்கட்டும். அது வரைக்கும் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அது இப்படி தான் இவங்க வீட்டில் இப்படி தான் செய்வோம். நிறைய வீட்டில் வந்து எப்படி பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக செய்வாங்க. எங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான், எங்களால் இவ்வளோ தான் வாங்கவும் முடியும், இவ்வளோ தான் போடவும் முடியும். அதை இதை வச்சே நாங்கள் ட்ரை பண்ணிக்கிறோம் குழம்ப. நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ நம்ம என்ன பண்ண, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போடும்போது தக்காளி நல்லா வதங்கி வரும். தக்காளி வதங்கிறதுக்காகவே தக்காளி வதங்கும் போது உப்பு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். டப்பாவை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுவோம். டக்குன்னு கீழே விட்டுட்டா உடஞ்சிரும் பாக்ஸு. ஓகேவா? அதாவது அந்தந்த இடத்துல எடுத்தோன்னு வச்சிடணும். எனக்கு அப்படி தான் பிடிக்கும். உடனே உடனே வச்சிடணும். இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்ததுன்னா இப்போ கிச்சனில் நமக்கு சமைக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ வதங்கி முடித்ததும் நம்ம ஒன் பை ஒன்னாக என்ன போட போகிறோமோ இருக்கிறத நானே சொல்கிறேன் என்ன போட போகிறோம் அப்படின்றத. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம தேவைக்கேற்றப்ப நல்லா வதங்கி வந்துடுச்சு. குழம்புக்கு எவ்வளோ வேகணுமோ அந்தளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் கலருக்காக. மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது எப்பயுமே ஒன் பை ஒன்னாக போட மாட்டேன், மொத்தமாக ஒன்றா தான் போட்டு குக் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக ஒன் பை ஒன்னாக போட்டு காட்டுறேன். இது நல்லா அது தக்காளி வெங்காயத்தில் மிக்ஸ் ஆகட்டும். நல்லா குக்காய் வரட்டும். குக்காய் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். இது ஜஸ்ட் வீடியோக்காக தான் இவ்வளோ ஸ்லோவாக சொல்கிறேன். வீட்டில் நான் நல்லா ஸ்பீடாகவே குக் பண்ணுவேன். எதையும் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணிலாம் போட மாட்டேன். இங்கே நாங்கள் கட கடன்னு சுறுசுறுப்பாக செஞ்சுருவோம், நல்லா தான் இருக்கும். என்னடா இவ்வளோ ஸ்பீடாக செய்கிறாங்க நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. இதுதான் அரைக்கிற மசாலா. இது ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு. இதை இப்போ நான் அதோட தக்காளி வெங்காயத்தோட ஒன்றா போட்டு வதக்க போகிறேன். 4 வெங்காயம் 4 தக்காளி தேங்காய் பத்தை தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு அரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ இதில் நம்ம கலந்து விட்டுருவோம். வெங்காயத்தோட வெங்காயமாக இதுவும் அதோட நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா குக் ஆகட்டும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அப்போ தான் பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும், வெங்காய தக்காளி வாசனைலாம் போகும். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி போடணும். மசாலா நிறைய இருக்குது. அந்த மசாலா வேஸ்ட் பண்ணாமல் அதில் கொஞ்சமாக வாட்ரு போட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம அந்த குக்கரில் மசாலாலாம் கலந்துக்குவோம். வேஸ்ட்டாக போகும் இல்லையா?
இவ்வளோ மசாலா இருக்குது பாருங்கள், வேஸ்ட் ஆகிடும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கிட்டேன். இதை நல்லா கலக்கி நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் போய் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் குக் பண்ணணும், எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அவ்வளோதான், நல்லா கலக்கிப்போம். ஜாரை ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம அதில் எடுத்து ஊற்றுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டோம். குக் ஆகிறதுக்குள்ளேயே தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு மிளகாத்தூள் போட்டுப்போம். எவ்வளோ வேணுமோ ஒன்று ஒரு பாதி போட்டுக்கலாம், ஒன்றரை போட்டுக்கலாம், அவ்வளோதான். காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் ஒன்றரை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட போட்டுக்கோங்க, நான் ஒன்றரை தான் போட்டிருக்கேன். கீழெல்லாம் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிடுவோம். அப்பப்போ அழுக்காயிடுது இல்லையா, எனக்கு பிடிக்காது. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இதில் எடுத்து வச்சுருவேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா குக் ஆகட்டும், நல்லா குக்காகி வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட்டில் வச்சுக்குவோம். ஃபாஸ்ட்டில் வச்சுக்கிட்டு நல்லா குக் பண்ணுவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். நல்லா ஆயிடுச்சு, குக் ஆகிட்டு வருது. நல்லா கிண்டி கிண்டி விட்டுட்டா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்து புளியை கரைச்சி தான் ஊற்றணும். புளியை கரைச்சி ஊற்றி புளி கொதித்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் இது வெந்தய பொடி மீன் குழம்புக்காக எப்பயும் போடுவேன். இப்போ டப்பா காலியாகிடுச்சி, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இவ்வளோ தான் இதெல்லாம் போட்டு முடிச்சிட்டா வேலையை முடிஞ்சுது. கிட்டத்தட்ட சமையல் முடிய போகுது. நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டாச்சு, முடிஞ்சாச்சு. இருக்கிற புளியை தனியாக கரைச்சி அதில் ஊற்றிட்டோன்னா குழம்பு முடிய போகுது. குழம்பு சமைச்சு முடிக்க போகிறோம். இதை நல்லா நம்மளோட ஸ்ட்ரென்த்து போட்டு நல்லா கரைச்சிக்குவோம். புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. புளி நிறைய போடணும். மாங்காய் போடணும்னு நினச்சேன், மாங்காய் வீட்டில் இல்லை, வாங்க மறந்துட்டேன். ஸோ அதனால் வெளியே புளியை மட்டும் நல்லா கரைச்சிப்போம். புளியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. அப்படியே இது பண்ணி அப்படியே புழிஞ்சு எடுத்துட்டோம். தட்டில் வச்சுப்போம். நல்லா அதில் இருக்கிற திப்பி எல்லாமே எடுத்துருவோம். எல்லா திப்பியும் தொடச்சி எடுத்துருவோம். ஏன்னா மண் நர நரன்னு இருக்கும். குழம்புகளை வந்துடுச்சுன்னா குழம்புல வாயில் வைக்க முடியாது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். வடிகட்டி இல்லை, அதனால அது போய் கை வச்சு வடிகட்டிக்குவோம். அப்படியே நம்ம கையிலேயே வச்சு வடிகட்டி அதில் இருந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துருவோம். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, நல்லா எல்லாம் வடித்து எடுத்துக்குவோம். குழம்புல விழுந்துடுச்சுன்னா குழம்பு கல் கல்லாக மண் மண்ணாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பாருங்கள். எல்லாத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்தது நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். குழம்ப நல்லா கிண்டி விட்டுட்டு மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம அதில் மீன் போட போகிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இங்கே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுடுவோம். ஃபுல்லாக கீழே கொட்டி இருக்குதுல சிந்தி இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சுட்டு வருது. ஸோ நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது இல்லையா, தண்ணியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். நமக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ குழம்பு ஊற்றிக்கலாம். நாங்கள் தண்ணி கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவோம். நான் நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நல்லா இது கொதித்து வந்தால் கொஞ்சம் குழம்பு பக்குவத்துக்கு வந்துடும். நான் நிறைய தண்ணி போட்டு தான் அதுக்கப்புறம் சுண்டை வச்சு தான் சாப்பிடுவேன். இப்போ வந்து நல்லா குழம்பு இதுவாகிட்டுருக்கு, மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. தேவையான அளவு உப்பெல்லாம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். எவ்வளோ உப்பு வேணுமோ நக்கி பார்த்துக்கலாம். இல்லைன்னா போட்டுக்க வேண்டியது தான். கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். ஓகேவா? க்ளோஸ் பண்ணி பத்திரமா எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து அந்த குழம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அப்போ தான் உப்பு தெரியும், எவ்வளோ ஏறி இருக்குன்னு தெரியும். இல்லைன்னா அப்புறம் அதிகமாகிடும். பார்த்து பார்த்து தான் போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் ஆனால் தான் காரம் உப்பெல்லாம் தெளிவாக தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழம்பு என்ன பிரிஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். மீனெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதில் போடுறதுக்கான மீன் எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் ரைஸ் பண்ணியிருந்தேன். அந்த ரைஸ் கொஞ்சம் எடுத்து அப்படி ஓரமாக வச்சுக்கலாம். ஏன்னா வேறு அடுப்பில் நம்ம மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக அந்த ரைஸ் எடுத்து அங்கே வச்சுக்கிட்டேன். 3 அடுப்பு இருக்கு இல்லையா, இருக்கிற நம்ம ரெண்டாவது அடுப்பில் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கான எல்லா ப்ரொசீஜரில் இறங்கிடுவோம். இப்போ வந்து நம்ம அந்த மீன் வறுக்கிறதுக்கான தவா தேடிட்டுருக்கேன். அதை எடுத்து வச்சு வறுக்கணும். வறுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். தவாவை நம்ம வச்சாச்சு. அது ஹீட் ஆகிட்டுருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு பக்கம் தவா ஹீட்டாகி ஒரு பக்கம் குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும். மீனை எடுத்து ஒன்று ஒன்றா அதில் போட்டால் தான் நல்லா மீன் சூப்பராக கொதித்து வரும். இப்போ நம்ம வச்சுருக்கிற தலை மீனெல்லாம் எடுத்து குழம்புல ஒன்று ஒன்றா போட்டுருவோம். எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா போடுவோம். ஒன்றுக்கு ரெண்டாவே போடுவோம். எல்லாத்தையும் போட்டுருவோம். கையில் கொஞ்சம் வழுக்குது, கொஞ்சம் எடுக்க எடுக்க கையெல்லாம் வழுக்கிட்டு போகுது. அப்படி இருக்கிற எல்லா மீனையும் எடுத்து குழம்புல போட்டாச்சு.
அப்படி அப்படி எல்லாம் எப்படி வழுக்குது பாருங்கள். எடுக்கிற கையில் அது வரவே மாட்டுது. அவ்வளோதான், என்கிட்ட இருந்த எல்லா மீனும் குழம்புல போட்டுட்டேன். இப்போ நம்ம அதெல்லாம் எச்ச பாத்திரம் அப்படியே ஓரமாக வச்சுருவோம். இப்போ நமக்கு தவா ஹீட் ஆகிட்டுருக்கு. குழம்புல மீன் போட்டு ஒரே ஒரு வாட்டி தான் கிண்டணும், ரொம்ப கிண்டக்கூடாது, அப்புறம் மீன் உடச்சிரும். சும்மா ஒரு லைட்டாக ஒரு வாட்டி அப்படி லைட்டாக இது பண்ணி விடணும், அவ்வளோதான். இதுக்கு மேலே மீனில் சும்மா கரண்டி விட்டு கிண்டக்கூடாது, வச்சுருவோம். அதுவாக கொதிச்சு குழம்பு பக்குவத்துக்கு வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே லைட்டாக வெந்தய பொடி தூவிட்டோம்னா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. வெந்தய பொடி, வெந்தயமும் சீரகத்தை ரெண்டுத்தையும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். கடைசியாக தான் போடணும். கொத்தமல்லி தழை இருந்தாலும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையும் போட்டுக்கோங்க, கடைசியாக நல்லா மணமாக இருக்கும். இது நான் ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். யாரும் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து அப்படியே போகிறீங்களே க்ளீன் பண்ணிங்களான்னு கேட்காதீங்க. நாங்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு முன்னே ரெடி பண்ணி தான் வச்சுருப்போம். ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் இல்லையா, அதனால் இப்போ மேலே ஓட்ட கடைசியாக போட்டுக்குவோம். எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே போட்டுட்டோம். தேவையான அளவு எல்லாமே என்னென்ன இருந்துச்சு, என்ன வச்சுருந்தேன் எல்லாமே குழம்புக்கு போட்டுட்டேன். குழம்பு முடிஞ்சு போச்சு. கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா அதை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஓகேவா? அப்புறம் என்ன, இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை சாப்பாடு இருக்குது. நல்லா சூடாக சாதம் குக்கரில் வடித்து வச்சுருக்கோம். நல்லா ஆவி பறக்க சாதம் ரெடி ஆகிடுச்சி. குழம்பு முடிஞ்சு போச்சு. ஃபிஷ்ஷை வறுத்து எடுத்துட்டோன்னா ஆல் சமையல் ஓவர், எல்லாம் முடிஞ்சுது. இப்போ மீன் மட்டும்தான் பேலன்ஸ். அந்த ஃபிஷ்ஷை வறுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது. இப்போ குழம்பு குக் ஆகிற டைமில் இந்த மசாலா கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அது தவா ஹீட்டானதாக பார்த்துட்டு நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிருவோம். எண்ணெய் ஊற்றுவோம், தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாய்ச்சிக்கலாம். ஒரேடியாக முன்னாடியே போட வேண்டாம். எல்லா பக்கமும் படுறது மாதிரி எண்ணெயை ஊற்றி அது லைட்டாக ஹீட் ஆகணும். ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, லைட்டாக ஆயிடுச்சுன்னா போதும். இல்லைன்னா மீன் டக்குன்னு கருக ஆரம்பிச்சிடும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். அது கொதிக்கிற கேப்பில் நம்ம ஃபிஷ்ஷை வறுத்து எடுத்துருவோம். லைட்டாக ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த டைமில் போட்டால் கரெக்டாக இருக்கும். எடுத்துக்கலாம். வால் பீஸ்லேருந்து ஆரம்பிப்போம். பொறுமையாக மெதுவாக வைங்க. எண்ணெய் சூடாக இருக்கும்போது பட்டு பட்டுன்னு போட்டிங்கன்னா மேலே பறக்கும். ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்து ஒரு நாலு நாலு பீஸாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நாலு பக்கமாக திருப்பி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான். 4 நாளாக வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இடம் பத்தாது, சின்ன தவா இல்லையா, அதனால நம்ம அதை முதல்ல குக் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா இதுவாகிட்டுருக்கு, நல்லா ஹீட்டாகவே இருக்குது எண்ணெய். குழம்பு கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே முடிஞ்சு போச்சு. நல்லா கொதித்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா மணமாக இருக்குது. இன்றைக்கி செம்மையாக இருக்க போகுது ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் குழம்பும் இன்றைக்கி. உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேறு எப்படிலாம் செய்வீங்கன்றதையும் கமெண்ட் போடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது எங்கள் ஸ்டைலில் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எப்படின்றத நீங்களும் எப்படிலாம் செய்வீங்கன்றதை கமெண்ட்டில் போடுங்க, என்னென்ன டைப்பில் செய்வீங்கன்ட்டு. ஓகேவா? இப்போ இந்த 4 மீன் வறுத்து தட்டில் எடுத்துட்டேன்னா ஃபிஷ் ஃப்ரையும் முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட சமையல் முடிய போது. குழம்பு நல்லா ஆயிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சி, க்ளோஸ் ஆகிடுச்சி. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மீனை தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டால் வேலை முடிஞ்சுது. நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறி வந்தால் தான் மீன் ஃப்ரை நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா கொதிக்கணும். அது நல்லா கொதித்து நல்லா கலர் மாறி வந்தால் தான் பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஓகேவா? என்னடா ரிப்பீட்டாக இதையே சொல்லிகிட்ருக்காளே நினச்சி போர் அடிக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. லாங் வீடியோ இல்லையா, கொஞ்சம் ஸ்லோவாக பொறுமையாக தான் சொல்லணும். இப்போ மீனை நம்ம ரெண்டு பக்கம் திருப்பி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் மக்களே, சமையல் முடிஞ்சு போச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு மீன் வறுவல் தான். எனக்கு தெரிஞ்ச டைப்பில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் வேறு எப்படிலாம் செய்வீங்கன்றதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது ரெண்டுமே முடிஞ்சிடும். ஆஃப் பண்ணி வச்சுட்டு தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். மறக்காமல் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். நான் ஒரு பக்கம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு மீன், அடுத்த பக்கம் குக் ஆகிட்டுருக்கு. ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தால் தான் மீன் நல்லா வெந்திருக்கும், மசாலா ஏறி இருக்கும். அதனால் ரெண்டு பக்கம் நல்லாவே கோல்டன் கலரில் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும் கலரு. அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைன்னா வீடியோ கட் பண்ணியிருப்பேன் நேரத்துக்கு. இது ரெண்டுமே குக் ஆகி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு காட்டிட்டு தான் நான் லைவை வீடியோ கட் பண்ணணுன்றதுக்காக தான் லைவ் வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணி மீன் குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு முடிஞ்சு போச்சு. ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா கம கம கமன்னு ரெடியாகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. குழம்பு ஃபஸ்ட் கிளாஸாக வந்துடுச்சு. இப்போ வந்து மீன் வறுத்து முடிக்கிற கட்டத்துக்கு வந்துட்டோம். அதுவும் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன்னா உங்கள்கிட்ட காட்டிட்டு நான் வீடியோ கட் பண்ணிக்குவேன். எங்கள் வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்ச டைப்பில் செஞ்சு முடிச்சிட்டோம் மக்களே. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
நல்லா இருந்துச்சா? எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இது மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா? இல்லை இந்த ஸ்டைல் உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமான்னு பார்த்து ட்ரை பண்ணு. நல்லா இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், மீன்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நல்லாவே ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. மீனை நல்லபடியாக குக் பண்ணிட்டோம். எண்ணெய் நல்லா இருத்தி எடுத்துக்குவோம். எண்ணெய் எண்ணெயாக இருக்கும் இல்லையா? நல்லா எண்ணெய் இருத்தி தட்டில் எடுத்து வச்சுக்குவோம். பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட காட்டுவேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள். அவ்வளோதான். மீதியை கூட நம்ம அப்புறமா வறுத்துக்கலாம். இப்போ உங்களுக்காக 4 எடுத்து வறுத்து காட்டினேன். இவ்வளோதான், மீன் ஃப்ரை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பாய்.